virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் சுகாதார அதிகாரிகளுடன் ஆய்வுக்கு பின்னர் வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran செய்தியாளர்களுடன் சந்திப்பு. கொரோனா பரவலை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டாலும் பொதுமக்கள் ஒத்துழைப்பு என்பது மிக மிக முக்கியம். முகக்கவசம் அணியாமல் அத்தியாவசியமின்றி வெளியில் வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் போது எங்களுக்கும் மனது கஷ்டமாகத்தான் இருக்கிறது. பரவலை தடுக்க நடவடிக்கையை தவிர வேறு வழி இல்லை. பொதுமக்கள் வெளியில் வராமல் வீட்டில் இருப்பதை உண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எனவே இதற்காக வேண்டுகோள் விடுக்கிறேன் எனவும் கூறினார். சென்ற முறை பாதிப்பில் ஆக்சிஜன் தேவை இல்லாமல் இருந்தது. தற்பொழுது ஆக்சிஜன் இல்லாத சூழ்நிலையில் உள்ளது. அதை பொதுமக்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். ஊரடங்கு நீட்டிப்புக்கு வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்விக்கு நோயின் தாக்கத்தை பொறுத்து முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுப்பார்கள் எனவும், கிராமங்களில் தடுப்பூசி போடுவதில் விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை என்ற கருத்திற்கு தடுப்பூசி போடுவதன் அவசியத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். நடிகர் நடிகைகள் என அனைவரும் தடுப்பூசி போட்டுக் கொண்டுள்ளனர். தடுப்பூசியால் எந்த பாதிப்பும் இல்லை. ஒரு நடிகர் இறந்துவிட்டார் என்பதற்காக தடுப்பூசி போடாமல் இருப்பது எந்த விதத்தில் நியாயம்? அவருக்கு வேறு ஏதாவது நோய் இருந்திருக்கும். விலை மதிக்க முடியாத உயிரை பாதுகாக்க தடுப்பூசி போட வேண்டும் எனவும், தடுப்பூசி தட்டுப்பாடு என்பது இல்லை எனவும், தனியார் ஆம்புலன்சுகள் அதிக தொகை கேட்பதாக கூறும் புகாரில் அரசு ஆணைப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். எங்களால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறோம். பொதுமக்களின் ஒத்துழைப்பு தேவை எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றியம், வத்திராயிருப்பு ஒன்றியம் இவைகளுக்கு உட்பட்ட ஐந்து பேரூராட்சிகளிலும் கொரோனா தடுப்பு பணிகளை எப்படி நடத்துவது, இதுவரைக்கும் எப்படி நடந்துள்ளது என்பதையெல்லாம் இன்றைக்கு நாங்கள், நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இன்றைக்கு நாங்கள் அதை ஆய்வு செய்திருக்கிறோம். நம்முடைய ஊரை பொறுத்தளவிற்கு நகரத்தில் மொத்தம் இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் முன்னூற்றி அறுபத்தெட்டு பேரும், வத்திராயிருப்பு ஊராட்சி ஒன்றியத்தில் மொத்தம் நூற்றி எண்பத்தெட்டு பேரும் இதுவரை பாதித்து அதில் பாதி பேருக்கு மேலாக வீடுகளுக்கு குணமடைந்து சென்றிருக்கிறார்கள். மாவட்டத்தில் மொத்தம் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேருக்கு தடுப்பூசிகள் நாங்கள் போட்டுக் கொண்டிருக்கிறோம். இதுவரை போடப்பட்டுள்ளது. இன்னும் யார் யார் தடுப்பூசி வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் மருத்துவமனைக்கு போகிற நேரத்தில் அவருக்கு உரிய மரியாதையோடு அவருக்கு அந்த தடுப்பூசியை போட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அறிவுறுத்தியிருக்கிறோம்.
சம்பந்தப்பட்ட அதிகாரி அத்தனை பேரையும் அவங்கவுங்களுக்கு உரிய கடமைகளை உணர்த்தி இருக்கிறோம். அவர்களும் கடமையை உணர்ந்து எங்களுக்கு மனநிறைவாக அந்த பணிகளை செய்திருக்கிறார்கள். நாங்கள் என்ன வேலை செய்தால் கூட பொதுமக்கள் ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் இதை நாம் தடுக்க முடியும். மாஸ்க் இல்லாமல் போவதையெல்லாம் கடுமையாக அவர்கள் மீது நடவடிக்கை என்பது இல்லாமல் அவர்களுக்கு ஃபைன் போடுவது அல்லது வண்டிகளை சீஸ் பண்ணுவது என்று சொல்லி பைக்கில் போகிறவர்கள் எல்லாம் சீஸ் பண்ணுகிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கிறது, கஷ்டமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் அவர் செய்யவில்லை என்று சொன்னால் சம்பந்தம் இல்லாமல் ஊர் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு செயின் ஒரு ஆளிடமிருந்து இன்னொரு ஆளுக்கு வரக்கூடிய அந்த கோ நோயுடைய தொற்றை அந்த செயினை கட் செய்யாத வரைக்கும் இந்த நோய் பரவலை நாம் தடுக்க முடியாது. இந்த ஹோட்டலில் பார்சல் வாங்கலாம் என்று நம்ம அனுமதி கொடுத்திருக்கிறோம். அது எதுக்கு என்று சொன்னால் வேலை செய்பவர்கள், வீட்டில் குடும்பத்தில் ஆள் இல்லாமல் இருப்பவர்கள், இவர்களுக்கு அந்த உணவு தட்டுப்பாடு வந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஹோட்டலில் பார்சல் கொடுக்க சொல்லி நாம் அனுமதி வழங்கியிருக்கிறோம். ஆனால் ஹோட்டலில் வாசலில் பார்ப்போம் என்று சொன்னால் கூட்டம் கூட்டமாக இருந்து பார்சல் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் பொதுமக்களுக்கு தயவு செய்து என்னுடைய வேண்டுகோளாக சொல்வது, இந்த பத்து தினங்களுக்கு நம்முடைய வீட்டிலே சமைத்து சாப்பிடுவோம், இருப்பதை நாம் சமைத்து சாப்பிடுவோம். நம்முடைய வீட்டிலே இருந்து ஒருவர் போய் அந்த ஹோட்டலுக்கு போய் அங்கே போய் அந்த நோயை ஒரு வாங்கி கொண்டு வந்தால் வருவார்னு சொன்னால் வீட்டிலே இருக்கிற நமக்கெல்லாம் மிக மிக சிரமம் வரும், நோய் தொற்று வரும். போன தடவை நோய் வந்த நேரத்தில் நமக்கு ஆக்சிஜன் தேவையில்லாமல் இருந்தது. இப்பொழுது நோய் வந்து ஒரு நாள் இரண்டு நாள்லேயே ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. ஆக்சிஜன் பெட்டை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. அதையெல்லாம் பொதுமக்கள் உணர்ந்து அரசாங்கத்தோடு சேர்ந்து செயல்பட்டால் இந்த பணி முழுமை பெறும், வேகமாக கொரோனா தடுப்பு பணியில் முடியும். எங்களை பொறுத்தளவிற்கு நாங்கள் விரைந்து அந்த பணியை செய்ய வேண்டும் நினைக்கிறோம்.
ஊரடங்கு நீட்டிக்கப்பட வாய்ப்பு இருக்கா சார்?
அது இந்த நோயினுடைய தாக்கத்தை பொறுத்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுப்பார்கள்.
பொதுமக்கள்.
கிராமப்புறங்களில் வந்து தடுப்பூசி போடுற விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நம்ம என்ன விழிப்புணர்வு?
டி டிவியில் தடுப்பூசி போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம முதலமைச்சர் நேற்று கூட சொல்கிறாரு, நான் ரெண்டு தடுப்பூசி போட்டேன், எனக்கு ஒன்றும் வரல, வந்தால் ஒரு நாள் காய்ச்சல் மாதிரி இருக்குமே ஒழிய வேற ஒன்றும் வராதுன்னு முதலமைச்சரே சொல்லிட்டு இருக்காரு. நடிகர்கள் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்க விஐபி எல்லாம் ஊசி போடும்போது அதை டிவிலையும் காட்டுறாங்க. பொதுமக்கள் என்னமோ அந்த ஊசி போட்ட உடனே ஏதோ அந்த காலத்தில் ஊசி போடும்போது ஊரில் விரட்டி பிடிச்சி ஊசி போடுவோம். ஒரு காலத்தில் இந்த காலரா ஊசி போடும் பார்த்தீங்கன்னா பார்த்து ஓடுவாங்க, அவங்களுக்கு கூட பிடிப்போம். அது மாதிரி இந்த ஊசியில் ஒன்றுமே இல்லை. இப்போ நான்லாம் ஊசி போட்டிருக்கேன், கலெக்டர் ஊசி போட்டிருக்காரு, எம்பி ஊசி போட்டிருக்காரு, எல்லாருக்கும் ஊசி போட்டிருக்காங்க. ஊசியில் ஒன்றுமே இல்லை. அது ஒரு தடுப்பு, நோய் வர்றதை தடுக்கக்கூடிய, அந்த வைரஸை தடுக்கக்கூடிய ஒரு சக்தி அது. அதை போடுறது நமக்கு என்ன வந்துட போகுது? ஒரு நடிகர் இறந்துட்டாருங்கிறதுக்காகவே பயந்தா எப்படி நியாயம்? அவருக்கு வேறு நோய் இருந்திருக்கும். இந்த தடுப்பூசியால் அவர் இறந்தார்னு நினச்சிக்கிட்டு நம்ம எல்லாம் பயந்தா அது என்ன ஒரு நியாயம் இருக்குது? அதனால் எல்லாரும் தடுப்பூசி போடணும். நாம் உயிர் என்பது ரொம்ப முக்கியம். விலை மதிக்க மதிக்க முடியாத ஒரு உயிர். தடுப்பூசி போட்டவர்களுக்கு நோய் வந்தால் வந்தால் உயிர் போகக்கூடிய அளவிற்கு அந்த நோயுடைய தாக்கம் இருக்காது. அது ஒரு முக்கியம். தடுப்பூசி போட்டால் அந்த அந்த எட்ஜுக்கு போக மாட்டாங்க. ஆனால் அவசியம் எல்லாரும் தடுப்பூசி போடணும். மருத்துவமனையில் நாங்கள் எல்லோரும் ரெடியாக வச்சுருக்கோம். வர்றவங்கள கவுன்சிலிங் கொடுத்து தான் நாங்கள் மருத்துவமனையிலே ஊசி போடுறோம். வந்தவங்களும் டக்குன்னு ஊசியெல்லாம் போடுறதில்ல. அப்புறம் கவு அவங்களுக்கு கவுன்சில் கொடுத்து தான் நாங்கள் மருந்து ஊசி போடுறோம்.
தடுப்பூசி ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குங்க. நானே கஷ்டப்பட்டு தான் போடுறேன் எல்லா
ஒன்றும் தட்டுப்பாடெல்லாம் இல்லை, நீங்கள் போடலாம்.
பதிவு பண்ணவங்களும் போடலைங்க.
அது பத்து அது பத்திரிகையாளருக்கு ரெண்டு கையிலையும் போட சொல்லிடுச்சு.
ஆம்புலன்ஸ் கட்டணம் வந்து சார், இந்த ஆம்புலன்ஸ் கட்டணம் தனியார் ஆம்புலன்ஸ்கள் வந்து கட்டணங்கள் அதிகமாக வாங்குறாங்கன்னு தொடர்ந்து புகார் இருக்குது சார். இதை எதிர்கட்சி தலைவரும் சொல்லியிருக்கிறாங்க.
ஜியோ இன்னைக்கு வருதுங்க.
ஜியோ இன்னைக்கு இன்னைக்கு ஜியோ வருது.
இன்னைக்கு ஜியோ வந்துடுது.
எந்தெந்த எவ்வளோ எவ்வளோ கிலோமீட்டருக்கு எவ்வளோ போடணும், டிஸ்டன்ஸ் போடணும்.
எவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிற சொல்லுவாங்க.
ஜியோ வந்துருச்சு.
வந்துருச்சாம்.
ஜியோ வந்துருச்சான், ஜியோ வந்துருச்சான்.
வந்துருச்சா? அந்த ஜியோ இப்போ வந்து நட நடைமுறைப்படுத்தும்.
நடக்கும். முடிஞ்ச மட்டும் நம்ம, அதாவது நம்ம ஒன்றும் இது இல்லை, முடிஞ்ச மட்டும் விரட்டுறோம், முடிஞ்ச மட்டும் கண்காணிக்கிறோம். இதில் கோஆப்ரேஷனுங்கிறது எல்லாருடைய கூட்டு முயற்சியை ஒழிய நம்ம மட்டுமே செய்ய முடியுமா? மாவட்ட ஆட்சியர் நானுமே எப்படி செய்ய முடியும்? நாங்கள் ரெண்டு மந்திரி உட்காந்துருக்கோம். ஆக்சிஜனுக்குன்னு அவர் தனியாக இருக்கார். த அவரை நம்ம மாவட்டத்துக்கு ஓரளவுக்கு எல்லா மாவட்டத்துக்கும் கொடுக்காரு, நம்ம மாவட்டத்துக்கும் அக்கறை இருக்கிறாரு. எல்லாம் பண்ணுறோம். எங்களால் முடிஞ்சதை பொதுமக்களுக்கு வேலை செய்யக்கூடியதானே. எங்கள் சிஎம் என்ன மைண்டோ அந்த மைண்டு எங்களுக்கு தெரியும். அவர் நினைக்கிறத செய் செஞ்சால் தான் எங்களுக்கு அவர்கிட்ட நல்ல பேர். பொதுமக்கள் நல்ல பேருங்கிறத விட முதலமைச்சர்களை பாராட்டணும். பரவாயில்லப்பா உங்கள் மாவட்டத்தில் நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லணும்ல. அதுக்கு வேண்டி அந்த பணிகள் நாங்கள் செய்கிறோம். ரைட் தானே? ரைட்.